நாராயணாய தசநாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ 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 நாராய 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 ஓம் நமோ நாராயணாய. ஆற்றல் மிகுந்த அற்புதமான பெருமகா சவிதனிலே பேரண்டம் ஆளுகின்ற சிவமமர்ந்த சிவமகா சித்த சபைதனிலே ஒட்டுமொத்த ஆற்றல்கள்லாம் ஓர் லிங்கமாக பெருமகா லிங்கமாக உயர் லிங்கமாக வணங்கி நிற்போர்கள். எத்தெய்வத்தை எவ்வெல்லையை எவ்வாலயத்தை வணங்கி நின்றபோதும் எவ்வில்லையிலே இருந்து ஒட்டுமொத்த எல்லைகளும் வந்து உயர்வாக அனுக்கிரகம் கொடுக்கின்ற உயர் சபையிலே பரந்தாமனுக்கு நடந்த அற்புதமான ஏகோதசி ததி ஏகோதசி திதி பூஜை முறையிலே நடந்திட்ட உயர்வான உன்னதமான உத்தமமான பெருமகா நிலைகளெல்லாம் இணைந்து வந்து அற்புதமாக நாராயண பெருமானுக்குள்ளிருந்து வழங்கிய அற்புதமான உயர் சூட்சம ஆசியை உணர்நிலை கொண்டு வணங்கு நிலை கொண்டு அமர்ந்தவர் யாவர்களும் பெற்று நிற்கின்றார்கள் என்பதை கூறி அற்புத சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனிலே பேராற்றலாய் பெருங்கருணை வடிவமாய் சபையை வடிவமைத்து ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உயர் நாமத்துக்குள்ளே ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் புதைத்து வைத்து பேரண்டத்தை ஆளுகின்ற பெருஞ்சபையாக வடிவமைத்து அற்புதமாக சிவத்தையே நூலாக வார்த்தெடுத்து ஒட்டுமொத்த அவதார நிலைகளெல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத நூலுக்குள் புதைத்து வைத்து அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக பிரபஞ்சத்தில் உள்ள அத்துணை ரகசிய நிலைகளையும் புதைத்து வைத்திருக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து பெற்று கொடுத்தவனே பெருஞ்சபை ஆள்பவனே பேரண்டமாய் அமர்ந்தவனே அகத்தீசா. ஜெகதீசன் அமர்ந்த சபையிலே அமர்ந்தவனே அகதீசாய், ஆசானாய் அமர்ந்தவனே அகதீசாய், அப்பனாய் அமர்ந்தவனே ஐயனாய் அன்னையாய் அமர்ந்தவனே அகதீசா ஜெகதீசா என அகத்தியத்தின் புகழை ஈரேழு பதினாலு லோகங்களும் அருள் பதாகையின் மூலமாக சிவசித்த உயர் மகா கொடிமர பதாகையின் மூலமாக ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என பரவவிட்டு அகத்தியத்தை ஜெகத்தியத்தை பேரண்ட நாயகனை பேராட்சி புருபக புரிபவனை திருமுருகன் அமர்ந்த திரு செந்திலகத்திலே இருக்கின்ற அற்புதமான தலம் அதிலே கந்தனினுடைய அற்புதமான அத்தகைய சடாச்சர சக்கரம் கீழிறங்கி வந்து அனுகிரகம் கொடுத்து பத்து அவதார ஆயுத நிலைகளும் மேல்நிலையிலே சுழண்டு வருகின்ற பத்து அவதார நிலைகள் சுழல் முறையிலே தவம் இருக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக வந்து நல்ல அனுகிரக ஆசீர்வாத ஆன்ம ஈர்க நற்சச்சங்க பேராசி வழங்கிட பெருமகனின் திருத்தால் பணிகிறோம். புண்ணிய நதிகளெல்லாம் வருகின்றது, புண்ணிய தீர்த்த நிலைகளெல்லாம் பொழிந்து நிற்க ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள புண்ணியமான மலர் நிலைகளெல்லாம் உனக்கு சமர்ப்பணம் செய்து அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகதீசன் அமர்ந்த சபையிலே அமர்ந்தவா அகதீசா வா வா என தந்தையை அப்பனை ஐயனை அன்னையை வருக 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 என அழைக்கிறோம். ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நம. அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக, ஜெகதீசாய நமக. தலைமை மாமுனியே, தவமுனியே, சிவமுனியே, சிவப்பேராற்றலாய் சிவ மகாசித்த பிரபஞ்ச ஞான விஸ்வ சிவ சிவ சபை அமர்ந்த பெருமுனியே வருக.
நற்பிரபஞ்ச நல் அருளாற்றல் வெளித்தெழும் ஏற்றம் கொண்ட பிரம்ம முகூர்த்த நல்நாழிகை பொழுது துவங்கி அத்துவக்க நிலை கண்ட அருள் சபைதனில் பிரபஞ்ச அருள்மகா துவக்க நிலை கொண்ட இறை சபைதனில் ஏற்றமிகு நற்புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனிலே முப்பெருமகா மூர்த்திகளிலே நல்லருள் கீர்த்தி நிலைதனை தன் நிலை வியாப அற்புத நிலையாய்க் கொண்ட அக்கீர்த்தி கொண்டவன் வந்து அமர்ந்த ஆசி கூறிய சபைதனிலே ஏற்றம் கொண்ட சிவகூரை தலமதிலே நற்தமிழ் தலைவனாய் கொற்றவன் புதல்வனாய் அமர்ந்து அறுபடையை ஒருபடையாக்கி மருதமலை என்னும் எழுபடை நிலைதனை ஒன்றாய் மாற்றி அமர்ந்து தவம் காணும் தவசீலன் சபைதனிலே அகத்தியன் வந்து அமர்ந்தோம் சித்தனி.
மைக்கு மைக்கு பக்கத்தில் வைங்க. ஓம் அகதீசாய நமக.
இறை பெருமகா ஆற்றல்கள் வளம் வந்து அரசாளும் அற்புத சபைதனில் உளநிலை கொண்டு உள்ள நிலைக்குள் இறைநிலையை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அற்புத வண்ணமாய் தவம் கண்ட உள்ளம் கொண்டவனே, நல்ல அருளுள்ளம் கொண்டவனே ஆசிகள் வழங்குகின்றோம் ஆசானுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் உள்ளம் உன் உளநிலை போல் யாவரும் உயர்நிலை கொள்ள வேண்டும் என்னும் அற்புத திருநோக்கோடு அருள் நோக்கோடு ஆதி கைலாய இறை சூட்சம நூல் பெறா வேலைதனில் எம் ஜீவ ஏடுகளுக்குள்ளிருந்த அற்புத நற்பயணம் பொற்பயணம் மேற்கொண்டு உன்னோடு இணைந்த அத்துணை சீடர்களையும் நற்பயணம் அதை மேற்கொள்ள வைத்து அவர்களில் நல்நிலையை, அவர்களுக்குள் இருக்கும் நல்நிலையை பறைசாற்று நிலையாய் நீர் உரைத்த அக்கணம் உனக்குள் புகுந்த ஆதிசிவ சூட்சம நூலில் வந்து அமர்ந்து ஆசி கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் நமோ நாராயணாய.
உமக்கும் உமை சார்ந்தோருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி, உமை சார்ந்தோர் எமை சார்ந்தோர் சான்றோர் என்று விளக்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலைதனை சார்ந்து நிற்பவர்கள், அதனை சாடி நிற்பவர்கள் ஆற்றல் கொண்டு ஆதி இறை சூட்சம நூலினுடைய நாடி நிலையாய் நிற்கின்றார்கள் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை எங்கிருக்கின்றது என்று தேடி அலைவோர்களினுடைய தேடுதல் இறுதிநிலை வடிவமாய் கொண்ட அத்தன்மை கொண்ட சிவசபைதனிலே அகத்தியன் இறுதி நிலை கொண்ட பயணத்தலமாய் ஏற்று வந்து அமர்ந்த சபைதனிலே அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நம.
இறை தேடுதல் நிலைதனில் அலைவோர்களுக்கெல்லாம் இறுதி இறுதி வடிவம் கொண்ட தலம். ஏனெனில் அகத்தியன் சுற்றித் திரிந்த அற்புதமான நல்நிலை பரப்ப யாம் பயணப்பட்ட அத்தகைய தலங்களில் முடிவு பெற்ற தலம் இத்தலம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு முடிவு பெற்ற தலம் தனிலே முடிநிலை ஏற்றுக்கொண்ட அற்புதமான முடிவும் அந்தமும் ஆதியும் இல்லா அற்புத அத்தகைய நிலை கொண்டவனின் மைந்தன் முடிசூடி அமர்ந்த தலமதிலே முடியாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் சிரசில் அமர்ந்திருந்து அவன் சிரசில் அமர்ந்திருந்து அவன் அடிநிலைதனில் தவம் காணும் சித்தனை எவனொருவன் முடிநிலையாய் ஏற்கின்றானோ அவனுக்கு முடிசூட்டி அழகு பார்க்கும் சபைதனிலே அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை எந்நிலை என்று தேடி அலைவோர்க்கு அந்நிலை இகலோகத்தில் எந்நிலை என்று தேடி அலைவோர்க்கு அந்நிலை எந்நிலை என்று உணர்த்தும் சபைதனில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை எந்நிலை அவன் கேட்ட வினா. அந்நிலை எந்நிலையே என்று ஏற்று வந்த அமர்வோனுக்கு இவனுக்குள் இருக்கும் எந்நிலையை காண்கின்ற நிலை வருகின்றதோ, இவனுக்குள் இருக்கும் என் நிலையை காண்கின்ற நிலை வருகின்றதோ அவனுக்கு என் நிலை கிட்டும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்து உளர் நிலையில் அமர்ந்து இவ்வுணர்தலை உணர்த்தி பாருங்கள், உள்ளுக்குள் புரியும் சூட்சமம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இறை ஞானம், இதுவே இறை சூட்சம தொடர் ஞானம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறை ஜீவ ஏடுகளுக்குள்ளிருந்து அகத்தியன் உரைத்தோம்.
பரிகார நிலைகளாக உரைப்போம். வந்து அமர்பவன் கலங்கி நின்று அவன் கலங்கா நிலையில் அவன் கலங்கி நின்று இறையோடு கலக்கின்ற பயணம் அதை மேற்கொள்கின்ற பொழுது ஜீவ ஏடுகளிலிருந்து அகத்தியன் ஆசி வழங்கினோம். அப்பயணம் அது நிறைவேறா நிலைதனிலே, ஏடுகளின் பயணம் அது நிறைவேறா நிலைதனிலே மாந்தன் அங்குமிங்குமாய் அலைகின்ற பொழுது அவனை ஒருமித்த நிலை கொண்ட சபை நாடி வந்து அமர வைக்கின்ற ஆதியிறை சூட்சம நூலுக்குள் வந்து அமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நூலுக்குள் இருந்து அகத்தியன் ஆகமம் உரைப்போம், அவன் கலங்கா ஆகமம் உரைப்போம், சித்தனோடு கலக்கும் ஆகமம் உரைப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை என் நிலைக்கும் இறங்குகின்றது. இறைவன் என் நிலைக்கும் இறங்கி வந்து விட்டான் கலியுகத்தில். யாம் இழுக்க இறைவன் எமை இழுக்க எம் இழு நிலை அதிக ஆற்றல் பெற்றதென்று உணர்ந்து சிவம் இழுத்த இழுப்பிற்கு யாம் இழுத்த இழுப்பிற்கு வந்து அமர்ந்த தலம் இத்தலம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எமை இழுக்க வைத்த ஆற்றல் எங்கிருந்து வந்தது? சிவத்தை எமை இழுக்க வைத்த ஆற்றல் எங்கிருந்து வந்தது? சீடர்களுக்குள் சித்தர்களுக்குள் இருந்து வந்ததென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் என்ன, அவன் கலியுகத்தில் அமர்ந்து கொண்டு சிவம் இழுக்கின்ற இழுப்புக்கு சென்று அமர்கின்றாரே என்று சிவகணங்கள் அவனை மேல் இழுக்கின்ற பொழுது அண்டம் பிரம்மாண்டம் இழுக்கின்றது எம்மை, புண்ணியம் அமர்ந்திருக்கும் தலம் நோக்கி எம்மை இழுக்கின்றது, சென்றாக வேண்டும் என்று கணங்களுக்கும் கட்டளையிட்டு பிரபஞ்சத்தை அழைத்து வந்து அமர வைத்து திருக்கைலாய பணி நிகழ்த்தும் நிகழ் சபைதனிலே நிகழ்வாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனையே உணர்த்தி கொண்டிருக்கின்றான் சித்தனும் சீடர்களும் ஆதியிறை சூட்சம நூலின் மூலமாக, பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக. அதனை உணர்நிலையில் தன் உளநிலை உளர்நிலை கொண்டு உணர்நிலையில் வந்து அமர்வோர்கள் உயர்நிலை காண்கின்றார்கள் என்று உரைத்தானே ஆற்றல் கொண்ட உலகளந்த பெருமான். அவன் உரைக்கு மறு உரை உண்டோ? அவன் உரைத்த கூற்றுக்கு மறுக்கூற்று உண்டோ? அகத்தியன் ஊர்ஜித நிலையாய் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் எங்கிருந்து பெறுகின்றன? உமக்குள் இருந்துதான் எழுகின்றது அற்புதங்கள். அதிசயங்கள் எங்கிருந்து பெறப்படுகின்றன? உமக்குள் இருந்துதான் அதிசயங்கள் பெறப்படுகின்றன. எதற்காக அகத்தியன் ஆதியிறை சூட்சம நூலில் உரைக்கும் போது இத்துணை ஆற்றலோடு அழகு நிலையில் உரைக்கின்றான் எனில் உள்ளிருப்பவன் என் தமிழ் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆறுமுகன் அமர்ந்து உரையாடும் நிலைதனில் அவன் அருநிலைக்குள்ளும் இருந்து ஒரு நிலையை ஒரே நிலையாய் அமர்ந்திருக்கின்ற தலமதில் தமிழுக்கு பஞ்சம் உண்டோ என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்து நிற்போர் யாவரும் உணர்நிலை கொள்கின்ற பொழுது உள்ளுக்குள் பல்வேறு தடங்களாய் தடயமிட்டு அமர்கின்றன இறை சூட்சம நூல் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணருங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள், உயருங்கள், பிரபஞ்சத்திலே உயர்த்துங்கள் யாவரையும், உன்னால் இயன்ற இயல்புக்கேற்றவாறு உயர்த்துங்கள் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் உரை கேட்டு உறைந்து நின்று இறைக்கு உறைவிடம் கண்ட சித்தனவன் சபைதனிலே சித்தர்களின் அரசனாய் அமர்ந்திருக்கும் அருமுகனுடைய திருவடியில் அகத்தியன் அமர்ந்து ஆற்றல் கொண்ட தவம் ஏற்றுகின்ற பொழுது அவனுக்கு அடியில் இருந்து தவம் கொள்பவன் மேல் அகத்தியன் அமர்ந்து அற்புதமாக ஆற்றல் தனை பிரயோகிக்கின்ற பொழுது அவனை ஏற்று அவனடியில் தவம் இருக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் எம் ஆற்றல் பிரயோகிக்கப்படுகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் சிவமகா சூத்திரம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்த சூத்திரம் இதுவே. ஏற்றுக்கொள்கின்ற பொழுது ஏற்றுக்கொள்கின்ற பொழுது உயர்கின்றீர்கள் பிரபஞ்சத்தில் என்று உரைக்கின்றோம். நான்கு சுவர்கள் கொண்ட கூடமாக இக்கூடம் அதை எண்ணாது ஆதி கைலாயமாக எண்ணி அமர்கின்றவனுக்கு சிவம் கண்ணில் தெரிவான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவமாய் சிவமகா வாலை சித்தன் தெரிவான். அருள் நிலை கொண்ட பார்வதி தேவியாய் அவன் இல்லால் தெரிவாள். ஆற்றல் கொண்ட அகத்தியனாய் இறை சூட்சம நூல் தாங்கும் சீடன் தெரிவான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை சித்தர்களும் ஒரு ஒருவர் ஆசியாக வந்து உள்ளிருந்து வழங்குகின்றார்கள் ஆசியை. சிவசோலை கணங்கள் எல்லாம் அவன் உரைத்தவாறு அவன் உரைத்தவாறு பரந்தாமன் உரைத்தவாறு படையெடுத்து வருகின்றன. இறை சூட்சம நூலினுடைய ஆசி ஒளிகள் கேட்டு இத் வண்டல் வனம் மாநகரில் இருக்கும் அத்துணை ஆற்றலும் படையெடுத்து வந்து அமர்கின்றன. அத்துணை பேரும் ஆசிகள் கூறுவதற்கு உள்ளிருந்து உள்ளிருந்து எத்தனிக்கின்றனர் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றல் பெற்ற இறை சூட்சம நூல் என்பது கண்ணில் காணா, கைகளில் ஸ்பரிசம் கொல்லா, தன் உணர் நிலையில் உள்நிலையில் சபைதனை சித்தனை ஏற்கின்ற பொழுது சிரசிதனில் நெற்றி சுழுமுனையில் சிவம் உள்ளிருந்து ஆற்றலோடு சிவசூட்சம நூலினை காட்டுகின்றார் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எழுகின்றது பிரபஞ்சம், எழுந்து நிற்கின்றது பிரபஞ்சம். பேராற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தன் எழுந்து நிற்க துவங்கிவிட்டான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் தவநிலையிலிருந்து கையூன்றி காலூன்றி எழுகின்ற பொழுது இத்தகைய பேராற்றல் எனில் எழுந்து நிற்பான். ஒரு நாள் யுகமாற்ற நிகழ்வு அன்று நிறைவடையும் என்ற அகத்தியன் நல் ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சச்சங்க பெருவிழா நிகழ்வகத்தியனாய் என்று வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமா.